ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்க்கான முக்கியமான எச்சரிக்கையை வந்து தமிழ்நாடு அரசு விடுத்திருக்கு. இன்றைக்கி மட்டும் நீங்கள் வேலைக்கு போகலன்னா நோ ஒர்க்கு நோ சேலரின்னு சொல்லிட்டாங்க. No work no pay. So என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சங்கங்கள்லாம் வந்து வேலை நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம நாடு முழுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தணும், குறைஞ்சபட்ச ஊதிய உயர்வை அதிகரிக்கணும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை கைவிடணும், புதிய பென்ஷன் ஸ்கீம் வந்து கைவிட வேண்டும், ஒப்பந்த தொழிலாளர்கள்லாம் நிரந்தரம் செய்யணும், படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கணும், மத்திய அரசின் தொழிலாளர் விரோத சட்டங்களை உடனடியாக திரும்ப பெறணும். இது மாதிரி பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு வேலை நிறுத்தம் போராட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பதிமூணு தொழில் சங்கங்கள்லாம் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் பங்கேற்கிறதுனால சென்னை உள்ளிட்ட தமிழ்நாடு முழுக்க பெரும்பாலான பஸ்கள்லாம் இன்றைக்கி இயக்கப்படாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோக்களும் ஓடாதுன்ட்டு பெரும்பாலான தொழிற்சங்கங்களும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தோடைய கூட்டமைப்பு மாநில இயக்கத்தோடைய ஒருங்கிணைப்பாளர் அருள்ராஜ் வந்து என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காருன்னா, நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்திற்கு எங்களது கூட்டமைப்பு ஆதரவு தெரிவிப்பதோடு கலந்து கொள்ளவும் முடிவெடுத்திருக்காங்களாம். அரசு ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள் சங்கங்களும் நாடு தழுவிய வேலைநிறுத்தத்தில் பங்கேற்க இருக்கிறதுனால இன்னைக்கு வங்கிகள் இயங்காதுன்னு சொல்கிறாங்க. இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஈடுபடக்கூடாதுன்ட்டு தமிழ்நாடு அரசு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. இது விஷயமா தலைமை செயலாளர் முருகானந்தம் பார்த்தீங்கன்னா எல்லா துறை செயலாளர்கள், மாவட்ட கலெக்டர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டில் சில அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்படாத சங்கங்கள்லாம் சில கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு ஒரு நாள் அகில இந்திய வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்க திட்டமிட்டு இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கான். ஸோ அரசு ஊழியர்களால் வேலை நிறுத்தமாகட்டும், இல்லை ஆர்ப்பாட்டமாகட்டும், இல்லை எந்த வகையான போராட்டத்தில் பங்கேற்பது கவர்மெண்ட் ஆஃபீஸோடைய சாதாரண செயல்பாட்டை பாதிக்கும். இது தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் நடத்தை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணை மீறுவதாகும். அதனை மீறுபவர்களுக்கு எதிராக ஒழுங்குமுறை நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னைக்கு பணிக்கு வராத கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்க்கு சம்பளம் மற்றும் படிகள் வழங்கப்படாது. அதாவது வேலை இல்லை சம்பளம் இல்லை, நோ ஒர்க் நோ பேன்னு சொல்லிட்டாங்க. மேலும் அலுவலகத்துக்கு வராத ஊழியர்களுக்கு எதிராக உடனடியாக ஒழுங்குமுறை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் பகுதி நேர ஊழியர்கள், தினசரி ஊதியம் பெறுபவர்கள், ஒருங்கிணைந்த ஊதியம் பெறுபவர்கள் இவங்கெல்லாம் பணியிலிருந்து நீக்கப்படுவார்களும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ எல்லா துறை தலைவர்கள் கலெக்டர்களுக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன உத்தரவுனா, இன்னைக்கு பணிக்கு வராத ஊழியர்கள் விஷயமா காலை பத்தே கால் மணிக்குள்ள அரசுக்கு அறிக்கை தர வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிக்கையில் போட்டிருக்கேன். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.